மாண்பு முதலமைச்சருடைய இலக்கு அனைவரும் உள்ளடக்கிய வளர்ச்சி. அது பல வகையில் திட்டம் தீட்டுறோம், மாநில அளவில், மாநகர அளவில். இதன் விளைவாக இந்த ஆண்டு டெல்லியில் வந்த புள்ளி விவரம் அடிப்படையில் மேனுஃபேக்சரிங், அதாவது உற்பத்தி தொழிலில் பணி செய்யும் பெண்களுடைய சதவிகிதம் இந்தியாவில் முழுமையாக பணி செய்யும் பெண்களில் 42% தமிழ்நாடு மட்டும் இருக்கிறார்கள். அது ஒரு மிக பெருமைக்குரிய ஒரு புள்ளி விவரம். அது முன்னேற்றத்தை காமித்தாலும் இன்னும் பணிகள் பல வகையில் சிறப்பிக்கணும் என்ற அடிப்படையில் இங்கே என் தொகுதியில் சுய உதவிக்குழுக்களை உருவாக்கி அவர்களுக்கு வெவ்வேறு employable skills, nursing, computers, tailoring இந்த மாதிரி கற்றுக் கொடுத்து ஒரு நேரத்தில் 10, 20, 30, 50 பேர்னு ஒரே கண்டினியூட்டியோட அந்த தொழிலை கற்றுக் கொடுத்து அந்த திறனை உற்பத்தி செய்து அதனால் அவங்களுக்கு வேலை வாய்ப்போ இல்லை அவங்களுக்கு சுய தொழில் கிடைக்கிறதுக்கோ முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இது பல துறைகளில் செய்திருக்கிறோம். ஊதுபத்தி உற்பத்தியில் ஆண்டர்பிரினர்ஸ் உருவாக்கியிருக்கிறோம். அதே போல் இங்கே சிஎஸ்ஆர் பொது பலனுக்காக கொடுக்கக்கூடிய நிதியுடன் இங்கே அவர்கள் 25 இந்த ஆட்டோமேட்டிக் டெய்லரிங் மெஷின்ஸ் கொடுத்தார்கள். அதில் இங்கே பயிற்சியும், பயிற்சிக்கு பிறகு இங்கே உற்பத்தி செய்யும் துணியை வாங்குறதுக்கு கான்ட்ராக்டும் உருவாக்கி கொடுத்து இவங்களுக்கு ஒரு தொழில் செய்யும் வகைக்கு அவங்களுக்கு ஒரு ஸ்கில் உருவாக்கி, ஒரு திறன் உருவாக்கி ஓரளவுக்கு வருமானம் செய்யும் வகையில் 25 நபர்களுக்கு செய்திருந்தோம். சிலர் வந்து இந்த மெஷினை எங்களுக்கே வழங்கினால் நாங்களே வீட்டில் இருந்து குழந்தைகளை பார்த்துக்கிறதுக்கு, அடுத்த பொறுப்புகளை செய்வதற்கு உதவும், இங்கே வந்து பணி செய்வதற்கு பதிலாக அந்த மெஷினை நாங்களே வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னு கேட்டாங்க. அதை ராஜ்மஹால் நிறுவனத்திடம் கோரிக்கையாக வைத்து அவங்க மிக பெருந்தன்மையுடன் அதை வழங்கலாம் என்று கூறி அவங்களே இங்கே வந்து இந்த 11 நபருக்கு ராஜ்மஹால் இன்னைக்கு அவங்களுடைய சிஎஸ்ஆர் நிதியில் கொடுத்த இந்த பயிற்சி நிலையத்துக்கு கொடுத்த மிஷினை நேரடியாக அவங்க தனிநபராக எடுத்துக்கொண்டு போய் அவங்க அவங்க வீட்டில் துணியை உற்பத்தி செய்து விற்கிறதுக்கு, ஆண்டர்ப்ரனர்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு செய்திருக்கிறார்கள். இந்த பெரிய உதவி இது எங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு மேக்ரோ லெவல், மாநில அளவில் கொள்கை, அரசியல் திட்டம், நிதி ஒதுக்கெல்லாம் முக்கியமோ அதே அளவு மைக்ரோ லெவல் ஒரு ஒரு வீட்டில் ஒரு ஒரு நபருக்கு என்ன செய்ய முடியும் என்று திட்டமிட்டு செய்வது அரசியல்வாதிக்கும் ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினருக்கும் அழகு. அதில் ராஜ்மஹால் நிறுவனம் மிகவும் உதவியுடன் மெஷின் கொடுத்தது மட்டும் இல்லை, ட்ரைனிங்க்கும் உதவி செஞ்சு இதை ரொம்ப சப்போர்ட்டாக இருந்திருக்காங்க. அவங்களுக்கு மீண்டும் ஒரு முறை என் நன்றியை இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். அவங்க ஏற்கனவே இந்த 11 மெஷினை நாங்களே ரீப்ளேஸ் பண்ணலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கோம்னு சொன்னோம். அவங்களும் கன்சிடர் பண்ணுறேன்னு இருக்காங்க. அதனால் இதை தொடர்ந்து 20, 30, 50 பேர்னு ஒவ்வொரு வீட்டுக்காக ஒரு ஆண்டர்ப்ரனர், ஒரு சம்பாதிக்கிற திறன் உருவாக்குவது இந்த திட்டத்தோடைய நோக்கம். இது தொடரும். ராஜ்மஹால் போன்ற நல்ல உள்ளத்தோடைய நிறுவனங்கள் மிகவும் பெருந்தன்மையுடன் இதில் பங்கேற்கிறார்கள். அவருடைய தயவினால் தான் இதெல்லாம் எங்களால் இந்த அளவுக்கு சிறப்பாக செய்ய முடியுது. அவங்களுக்கு நன்றியையும் பாராட்டையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மதுரையில் நம்ம தொகுதியில தான்.
சார், இது மற்ற பகுதிகளுக்கு விரிவுபடுத்துறீங்களா சார்? ஆக்சுவலாக ஒரு பிளேஸ் தான் பிளான் பண்ணிருக்கீங்க.
இல்லை, நான் அதாவது வெவ்வேறு துறையில் நாங்கள் முயற்சி செஞ்சுருக்கோம். நர்சிங் பண்ணியிருக்கோம், கம்ப்யூட்டர் பண்ணியிருக்கோம், இப்போ தையல் பண்ணியிருக்கோம், அதே மாதிரி அகர்பத்தி உருவாக்குறது. இதில் என்ன பிரச்சனைனா, இது தொடர்ந்து 6 மாதம் ஒரு வருஷம் ட்ரைனிங் பண்ணாதான் அவங்களுக்கு ஓரளவுக்கு அந்த எம்ப்ளாயபிள் ஸ்கில் வருது. இப்போ நர்சிங்கில் யாரெல்லாம் அந்த சர்டிஃபிகேஷன் வாங்குறாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிறதுக்கு நாங்களே கேரண்டி கொடுக்குறோம் வேலை செய்கிறதுக்கு. ஆனால் என்ன நடக்குது, பல இடங்களில் ஏதோ ஒரு காரணத்துக்கு ஏதோ ஒரு இடையூறு வந்து இந்த ட்ரைனிங் அவங்களால கண்டினியூ பண்ண முடியாமல் அவங்களால, இப்போ நான் சொல்கிறேன், இங்கே 11 பேர் அந்த அளவுக்கு முன்னேறிட்டாங்க. என் வீட்லேயே நானே பார்த்துக்கிறேன், நீங்கள் உதவி கூட தேட வேணாம், ஆர்டரை நானே வாங்கி பண்ணிக்கிறேன்னு. அதனால் சிலருக்கு முன்னேற்றம் ஃபாஸ்ட்டாக வருது, சிலர் முடிக்க முடியாமல் கஷ்டப்படுறாங்க. இது வரைக்கும் பல திசைகளில் நாங்கள் முயற்சி செஞ்சுருக்கிறோம். இதில் பெற்ற அனுபவத்தை வைத்து இதை எப்படி ஸ்கேல் அப் பண்ணலான்னு பார்க்கணும். ஸ்கேலிங் வந்து பல அடிப்படை தேவை. இடம் இருக்கணும், இந்த மாதிரி ஒரு ஸ்பெஷலிஸ்ட் கற்றுக் கொடுக்கறதுக்கு இருக்கணும், டோனர் இருக்கணும், அது தொடர்ந்து வர்ற மாதிரி அங்கங்கே ஏரியாவில் வச்சா தான் சரியாக வருது. இப்போ வந்து மத்திய தொகுதியில் ஒரே இடத்துல வச்சா எல்லா பகுதியிலேருந்து வரமாட்டாங்க. எங்கே இருக்கோ பக்கத்தில் அவங்களுக்கு உதவியாக இருந்தால் தான். இலவச பஸ் பயணம் முதலமைச்சர் கொடுத்தாரு, ஆனாலும் தூரம் வர்றது கொஞ்சம் சிந்திப்பாங்க. அதனால் இதை ஸ்டாண்டர்டைஸ் மாடலாக கொண்டாந்துட்டா மல்டிப்புள் லொக்கேஷன்ஸில் பண்ண முடியும். அது முயற்சி செஞ்சுட்டு.